Hi friends, this is Vijay from Dhuruvam Academy. So நம்ம என்ன டாபிக் வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா PROFIT AND LOSS வந்து நம்ம பார்க்க போகிறோம், இலாபம் மற்றும் நஷ்டம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் இது PROFIT AND LOSSோட ஒரு INTRODUCTION பார்ட். இதில் PROFIT AND LOSS அப்படிங்கிறதுனா என்ன? ஸோ PROFIT AND LOSSஐ பொறுத்த வரைக்கும் ஒரு 15 ஃபார்முலாஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த ஃபார்முலாஸ் பேஸ் பண்ணி நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நம்ம கணக்குகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் PROFIT AND LOSSனால் என்ன, அதுக்கு அடுத்தது அந்த 15 ஃபார்முலாஸை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இப்போது PROFIT AND LOSS, அதாவது இலாபம் மற்றும் நஷ்டம்னு சொல்கிறோம். ஸோ ஒரு வந்து வியாபாரம் வந்து பண்ணுறாங்க. ஒரு வியாபாரம் அப்படிங்கிறது எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா லாபம் நோக்கத்துக்காக தான் பண்ணுவாங்க. ஒரு சில காலகட்டத்தில் நஷ்டமும் ஏற்படும். ஓகேங்களா? ஸோ லாபமும் வரும், நஷ்டமும் வரும். ஸோ அப்போ ஒரு வியாபாரம் வந்து நடக்குது அப்படின்னா ஸோ லாபம் அப்படிங்கிறது எதை சொல்கிறோம், நஷ்டம் அப்படிங்கிறது எதை சொல்கிறோம் அப்படின்னா ஸோ எல்லாத்துக்கும் வந்து எதை பேஸ் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னா விலையை பேஸ் பண்ணி தான் சொல்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் பேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விலை. எந்த பொருளை நம்ம வந்து கடையிலேருந்து வாங்கினாலும் அதுக்கு ஒரு குறித்த விலை வந்து இருக்கும், ஒரு ப்ரைஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? அந்த விலையை பேஸ் பண்ணி தான் கடைக்காரங்க வந்து பொருளை வந்து ஒரு ஹோல்சேலர்கிட்டருந்து வாங்கி வச்சு நம்மள்கிட்ட விற்பாங்க. ஸோ அந்த ப்ரைஸை வந்து பேஸ் பண்ணி தான் அது லாபமா இல்லை நட்டமா அப்படிங்கிறது வந்து கணக்குக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ விலை, அந்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பொருள்லையும் அந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம ஒரு கடை ரன் பண்ணிகிட்ருக்கோம், நம்ம ஒரு மளிகை கடை இப்போ ரன் பண்ணிகிட்ருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தான் அந்த கடைக்கு வந்து ஓனர். அப்போ ஒரு பொருளை வந்து ஒரு ஹோல்சேல் கடைக்காரங்கள்ட்டேருந்து வாங்குகிறோம். இப்போ நம்ம வந்து நம்ம கடைக்கு ஒரு சோப்பு வந்து தேவை, அந்த சோப்பு வந்து ஸ்டாக் இல்லை. அப்போ ஒரு ஹோல்சேல் வியாபாரிகிட்டேருந்து அந்த சோப்பை நம்ம வந்து வாங்கி நம்ம கடையில் வச்சு நம்ம மக்களுக்கு வந்து விற்கிறோம். அப்போ அந்த சோப்போட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லேபிளில் போட்டிருக்கிற விலை வந்து ருபீஸ் 30ன்னு போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லேபிளில் வந்து 30 ரூபாய் அப்படிங்கிறது அந்த சோப்பில் வந்து போட்டிருக்கு. நம்ம இப்போ கடை ஓனராக இருக்கிறதுனால நம்ம ஹோல்சேல் வியாபாரிகிட்டேருந்து நம்ம அந்த சோப்பை வந்து வாங்கும் போது நமக்கு எவ்வளோக்கு கொடுக்குறோம் அந்த சோப்பைனா ருபீஸ் 28 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஓகேங்களா? 28 ரூபாய்க்கு அந்த சோப்பை நமக்கு கொடுக்குறான் ஹோல்சேல் வியாபாரி. நம்ம அந்த 28 ரூபாய்க்கு வாங்கின சோப்பை நம்ம கடையில் வந்து ஸ்டாக் பண்ணி வைக்கிறோம். நம்ம விற்கிறது என்ன விற்கிறோம் அப்படின்னா அதில் எம்ஆர்பி வந்து 30 ரூபான்னு போட்டிருக்கு. ஓகேங்களா? எம்ஆர்பி வந்து 30 ரூபான்னு போட்டிருக்கு. அந்த 30 ரூபாய்க்கு நம்ம விற்கிறோம். ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன நம்ம வாங்கின விலை என்ன ஹோல்சேல் கடையில் 28. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடக்கம். நம்ம வந்து ஒரு கடை வந்து போட போகிறோம், அந்த கடைக்கு ஒரு 10,000 ரூபா முதலீடு போடுறோம் அப்படின்னா அந்த 10,000 ரூபாய்க்கு உண்டான பொருட்களை இன்னொரு ஹோல்சேல் வியாபாரிகிட்ட இருந்து நம்ம வாங்குவோம். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அடக்க விலை. இல்லை நம்ம ஹோல்சேல் வியாபாரிகிட்ட அந்த பொருட்களை வாங்குறோம் பார்த்தீங்களா, அது வாங்கிய விலைன்னு சொல்லலாம்.
அப்போ இந்த 28 ரூபாய் அப்படிங்கிறத வாங்கிய விலைன்னு சொல்லலாம். நல்லா கவனிச்சுக்கணும். வாங்கிய விலை, வாங்கிய விலை, வாங்கிய விலையும் அடக்க விலையும், அடக்க விலையும் ஒன்று. 28 ரூபா நம்ம ஹோல்சேல் கடைக்காரங்கள்ட்டேருந்து வாங்குகிறோம். ஸோ அது வாங்கிய விலையும் அடக்க விலையும் ஒன்று. அதை நம்ம எவ்வளவு விற்கிறோம் அப்படின்னா 30 ரூபாய்க்கு நம்ம விற்கிறோம் மக்கள்கிட்ட. நம்ம கடையில் வச்சு அந்த 30 ரூபாய்க்கு விற்கிறோம். ஏன்னா எம்ஆர்பி வந்து 30 ரூபான்னு போட்டிருக்கு, அதனால் 30 ரூபாய்க்கு நம்ம விற்கிறோம். அப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விற்ற விலை, நம்ம விற்றுட்டோம், விற்ற விலை மக்கள்கிட்ட வந்து 30 ரூபான்னு விற்கிறோம். அப்போ 28 ரூபாய்க்கு நம்ம வாங்கியிருக்கிறோம். அதை எவ்வளோக்கு நம்ம விற்கிறோம் அப்படின்னா 30 ரூபாய்க்கு விற்றுருக்கோம். அப்படின்னா நமக்கு எவ்வளவு நமக்கு பைசா கிடைக்குது? ஒரு சோப்பு விற்றதுனால 2 ரூபா கிடைக்குது. 28 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம், 30 ரூபாய்க்கு விற்றுருக்கோம். அப்போ நமக்கு 2 ரூபா கிடைக்குது ஒரு சோப்பை விற்றதுனால. ஸோ இது வந்து வாங்கின ப்ரைஸை விட நம்ம விற்ற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 ரூபா கூட வச்சு விற்றதுனால இதுதான் லாபம். ஓகேங்களா? இதுதான் வந்து லாபம்னு சொல்லுவோம். இப்போ புரியுதுங்களா லாபம்னா என்னென்னு? இப்போ 28 ரூபாய்க்கு நம்ம ஹோல்சேல் கடைக்காரங்கள்ட்ட வாங்குகிறோம். நம்ம என்ன பண்ணிடுறோம், தவறுதலாக அதை 25 ரூபாய்க்கு வித்துடுறோம். எம்ஆர்பிலாம் பார்க்கல, நம்ம 25 ரூபா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மைண்ட் நம்மளாக கால்குலேஷன் பண்ணி 25 ரூபாய்க்கு வித்துடுறோம். அப்போ வாங்கின விலை என்ன? 28 ரூபா. வாங்கின விலையும் அடக்க விலையும் ஒன்று. அடக்கம் எவ்வளவு? 28 ரூபா. அது எவ்வளோக்கு நம்ம விற்றுருக்கோம்? 25 ரூபாய்க்கு விற்றுட்டோம். அப்போ 28லேருந்து 25 மைனஸ் பண்ணால் என்ன வரும் அப்படின்னா 3 ரூபா நம்ம கை காசு போயிடுச்சு. 3 ரூபா கை காசு போயிடுச்சு. அப்போ 28 ரூபாய்க்கு ஹோல்சேல் கடைக்காரங்கள்ட்டேருந்து வாங்கின சோப்பை நம்ம தவறுதலாக 25 ரூபாய்க்கு நம்ம விற்றுட்டோம் அப்படின்னா நமக்கு 3 ரூபா நஷ்டமாயிடுச்சு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நட்டம். ஓகேங்களா? நட்டம். அப்போ 28 ரூபாய்க்கு வாங்கின சோப்பை நம்ம 30 ரூபாய்க்கு விற்கிறோம், 2 ரூபா லாபம் கிடைக்கிது. 28 ரூபாய்க்கு வாங்கின சோப்பை 25 ரூபாய்க்கு வித்துடுறோம், நமக்கு நட்டம் வந்து 3 ரூபா. திரும்பவும் நம்ம ஹோல்சேல் கடைக்காரங்கள்ட்ட பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா நம்ம கைகாசை போட்டு நம்ம வாங்குற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாபம் மற்றும் நட்டம். இதை புரிஞ்சுக்கிட்டா இதில் வரக்கூடிய எல்லா சம்மும் ரொம்ப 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 ஈஸியாக வந்து முடிச்சிடலாம். என்ன ஃபார்முலாஸ் வந்து பேஸ் பண்ணி வரும். ஓகேங்களா? விலைனா நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், ப்ரைஸிங்கு. அதுக்கடுத்தது விற்ற விலை, நம்ம மக்கள்கிட்ட விற்கிற விலை. வாங்கின விலை அப்படிங்கிறது நம்ம ஹோல்சேல் கடைக்காரங்கள்ட்ட தான் வாங்கினதை ஞாபகம் வச்சுக்கோங்க, அது வாங்கின விலை. இல்லை அடக்கம்னு சொல்லலாம். வாங்கின விலையும் அடக்க விலையும் ஒன்று தான். இதில் லாபம் எப்படி வரும், நஷ்டம் வரும் எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி. ஓகேங்களா?
தள்ளுபடி. தள்ளுபடி அப்படிங்கிறத நம்ம எப்போ பார்க்கலாம் அப்படின்னா அந்த ஆடி மாதத்தில் பார்க்கலாம். ஆடி மாதத்தில் பெரிய பெரிய ஜவுளி கடைகளில் தள்ளுபடி அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதே போல் பெரிய பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்க்கும் வந்து போனீங்க அப்படின்னா ப்ரைஸஸ் வந்து கொடுக்கும்போது அந்த ஒவ்வொரு பொருள்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தள்ளுபடி அப்படிங்கிறது வந்து கொடுத்துருப்பாங்க. ஈவன் வந்து நம்ம மருந்து கடைகளில் போயிட்டு மாத்திரைகள் வாங்கும் போது கூட இந்த மாத்திரைகள் மீது வந்து 10% தள்ளுபடி இருக்குது, 15% தள்ளுபடி இருக்குது அப்படிங்கிறது வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த தள்ளுபடி அப்படிங்கிறது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தள்ளுபடி அப்படிங்கிறது குறித்த விலை, ஓகேங்களா? குறித்த விலை, குறித்த விலை மைனஸ் விற்பனை விலை, ஓகேங்களா? விற்பனை விலை. இது என்ன குறித்த விலை அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ட்ரெஸ் மெட்டீரியல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைஸ் டேக் வந்து தொங்க விட்ருக்காங்க, கடைக்காரங்க வந்து தொங்க விட்ருக்காங்க அப்படின்னா, ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபாய்க்கு வந்து விற்கிறாங்க, மக்கள்கிட்ட 80 ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. ஸோ அப்போ அந்த 100 ரூபாயிலிருந்து குறித்த விலை, அதாவது அந்த ட்ரெஸ் மெட்டீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா வந்து குறிச்சிருக்கு. அதை மக்கள்கிட்ட எவ்வளோக்கு விற்கிறாங்க அப்படின்னா 80 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ இந்த 100 ரூபாயிலேருந்து 80 ரூபாய் மைனஸ் பண்ணால் தள்ளுபடி அப்படிங்கிறது என்ன ப்ரைஸில் வந்து தள்ளுபடி கொடுத்துருக்காங்கன்னா 20 ரூபா வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து தள்ளுபடி, ஓகேங்களா? ஸோ இதை பற்றின ஃபார்முலாவும் நம்ம பார்க்க போகிறோம், அதுக்கு பேஸ் பண்ண சம்ஸும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தள்ளுபடியை பேஸ் பண்ண அந்த தள்ளுபடியோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறது மாதிரியும் கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஸோ அப்புறம் தள்ளுபடி பர்சன்டேஜை வச்சும் வந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அப்புறம் தொடர் தள்ளுபடி, சதவீதத்துலேருந்து தொடர் தள்ளுபடி, அதுக்கான ஃபார்முலாஸும் வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா? மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 15 ஃபார்முலாஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த 15 ஃபார்முலாஸ் வந்து பார்த்துட்டாலே நமக்கு இந்த PROFIT AND LOSS வந்து ஓவர் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு FORMULA என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா லாபம் மட்டும் வந்து கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ஒரு சம் வந்து கொடுத்து அதோட லாபம் வந்து கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா விற்ற விலை, விற்ற விலை மைனஸ் அடக்க விலை, விற்ற விலை மைனஸ் அடக்க விலை. விற்ற விலை அப்படியே நம்ம ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம். 30 ரூபா அப்படிங்கிற அந்த சோப்பை நம்ம விற்கிறோம். அடக்க விலையும் வாங்கிய விலையும் ஒன்றுங்கிறது மாதிரி பார்த்தோம். ஸோ அது வந்து வாங்கின விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 28 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க, அதான் 30 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ அந்த 30 மைனஸ் 28, ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2 ரூபா கிடைக்கும். அந்த 2 ரூபா அப்படிங்கிறது லாபம். அப்போ லாபம் வந்து கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா அதுக்கான FORMULA விற்ற விலை மைனஸ் அடக்க விலை. ஸோ இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நஷ்டம், எவ்வளவு நஷ்டம் வந்து ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, நஷ்டம், ஓகேங்களா? ஸோ அதுக்கான FORMULA வந்து பாருங்கள், அடக்க விலை, அடக்க விலை மைனஸ் விற்ற விலை, அடக்க விலை மைனஸ் விற்ற விலை.
அடக்க விலை மைனஸ் விற்ற விலை. அடக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 28 ரூபாய் வந்து இருக்குது அப்படின்னா நம்ம வந்து தவறுதலாக வந்து பார்த்திங்கன்னா 25 ரூபாய்க்கு விற்றோம் அப்படிங்கிற மாதிரியான எக்ஸாம்பிள் வந்து நேற்று பார்த்தோம். அப்போ எவ்வளவு நமக்கு நஷ்டமாயிருக்கும்? 3 ரூபா வந்து பார்த்திங்கன்னா நஷ்டமாயிருக்கும். 28 மைனஸ் 25 அப்படிங்கிறது 3 ரூபா வந்திருக்கும். அப்போ அடக்க விலையிலேருந்து விற்ற விலையை மைனஸ் பண்ணால் நமக்கு நஷ்டம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இதுவே வந்து லாபம் வந்து பர்சன்டேஜில் வந்து கேட்பாங்க. கொஷினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாபம் வந்து பர்சன்டேஜில் வந்து கேட்டிருப்பாங்க. அதுக்கான FORMULA வந்து பார்த்தீங்கன்னா லாபம் டிவைடட் பை அடக்க விலை. அடக்க விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆவின்னு நான் போடுறேன். அடக்க விலை இன்ட்டு 100. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம வந்து சப்ஸ்டியூட் பண்ணும்போது நமக்கு லாபம் வந்து பர்சன்டேஜில் கிடைக்கும். மறக்காமல் ஆன்சரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை சப்ஸ்டியூட் பண்ணி வர ஆன்சரில் வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் வந்து போட்டுக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ தான் வந்து லாபம் பர்சன்டேஜ் என்னன்னு கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல லாபம் அப்படிங்கிறது எதை எடுத்துக்கலாம் அப்படின்னா இந்த இடத்துல லாபம் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இந்த லாபம் விற்ற விலை மைனஸ் அடக்க விலை. அதாவது அந்த சம்லேயே விற்ற விலையும் மைனஸ் அடக்க விலையை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி அதை லாபமாக எடுத்துக்கிட்டு அதை வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணணும். இங்கே லாபத்துக்கு பதிலாக விற்ற விலை மைனஸ் அடக்க விலைன்னு இங்கே நம்ம ஃபார்முலாலையும் எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது பெருசாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இங்கே லாபம் நான் கொடுத்துருக்குறேன். லாபம் டிவைடட் பை அடக்க விலை இன்ட்டு 100. ஆன்சரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பர்சன்டேஜ் வந்து கொடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம லாபம் பர்சன்டேஜ் வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக. So next formula, fourth formula வந்து பாருங்கள். நஷ்டம் பர்சன்டேஜில், லாபம் பர்சன்டேஜில் வந்து பார்த்தோம். அடுத்தது நஷ்டம் வந்து பர்சன்டேஜில். நஷ்டம் வந்து பர்சன்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான FORMULA என்ன? இங்கே லாபம் அதுக்கு பதில் வந்து இங்கே நஷ்டம் எழுதிக்கணும். ஓகேங்களா? நஷ்டம் டிவைடட் பை அதே அடக்க விலை தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடக்க விலையிலிருந்து தான் கண்டுபிடிக்கணும். அடக்க விலையை வந்து இன்னொரு என்ன சொல்லலாம், வாங்கிய விலைன்னு சொல்லலாம். இன்டூ 100. ஓகேங்களா? 100. இதுக்கும் ஆன்சரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்கக்கூடிய அந்த ஆன்சரில் பர்சன்டேஜ் வந்து சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம நஷ்டம் பர்சன்டேஜில் தானே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஃபிஃப்த்து FORMULA. ஃபிஃப்த்து FORMULA வந்து பார்த்தீங்கன்னா விற்ற விலை வந்து கேட்பாங்க. விற்ற விலை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு, விற்ற விலை ஈக்குவல் டு, அப்போ லாபம் வந்து பர்சன்டேஜில் வந்து கொடுத்து விற்ற விலை வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த FORMULA 100 ப்ளஸ் லாபம் பர்சன்டேஜ். ஓகேங்களா? அது வந்து கொஷினில் வந்து கொடுத்துருப்பாங்க. டிவைடட் பை 100 இன்ட்டு அடக்க விலை. ஓகேங்களா? அடக்க விலை இல்லைன்னா வாங்கிய விலை. விற்ற விலை வந்து நம்மளை கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. லாபம் வந்து பர்சன்டேஜில் வந்து கொஷினில் வந்து கொடுத்துருந்தா ஸோ இந்த FORMULA. ஸோ இதிலிருந்து டெரைவ் ஆகி இன்னொரு FORMULA வந்து அடக்க விலை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு இதுலேருந்து வந்த FORMULA ஒன்று இருக்குது. அது வந்து சிக்ஸ்த்து ஃபார்முலாவை எழுதுகிறேன். அடக்க விலை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு அடக்க விலை equal to 100 divided by 100 plus லாபம் பர்சன்டேஜ் இன்ட்டு விற்ற விலை. ஓகேங்களா? அடக்க விலை வந்து கண்டுபிடிக்க சொன்னால் ஒன்றும் கிடையாது. இங்கே உள்ள அடக்க விலையை நம்ம ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் கொண்டு போயிடுறோம். ஸோ அதனால் வந்து இங்கே உள்ள வேல்யூஸ் வந்து தலைகீழாக மாறிடுது. ஓகேங்களா? ஸோ அதுதான் இந்த ஃபார்முலாலேருந்து இந்த FORMULA வந்திருக்கு. விற்ற விலை வந்து கண்டுபிடிக்க சொல்லி லாபம் வந்து பர்சன்டேஜில் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா இந்த FORMULA. அதே போல் அடக்க விலை வந்து கண்டுபிடிக்க சொல்லி லாபம் வந்து பர்சன்டேஜில் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த FORMULA. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபார்முலாவுக்கும் நம்ம ஒவ்வொரு சம் வந்து மாடல் சம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது எந்த ஃபார்முலாவை எந்த சம்முக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நல்லா கிளியராகவே புரியும். அடுத்து செவன்த்து FORMULA, விற்ற விலை வந்து கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. விற்ற விலை வந்து கண்டுபிடிக்க சொல்லி இந்த இடத்துல வந்து நஷ்டம் வந்து கொடுத்துருப்பாங்க. நஷ்டம் வந்து பர்சன்டேஜில் வந்து கொடுத்துருந்தா ஸோ 100 மைனஸ் நஷ்டம். என்றைக்குமே லாபம் அப்படிங்கிற வரும்போது அந்த இடத்துல ப்ளஸ் வரும், நஷ்டம் அப்படின்னு வந்தால் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் வரும். அது வந்து மறந்துடக்கூடாது. ஓகேங்களா? நஷ்டம் பர்சன்டேஜ் டிவைடட் பை 100 இன்ட்டு அடக்க விலை. ஓகேங்களா? விற்ற விலை வந்து கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. நஷ்டம் வந்து பர்சன்டேஜில் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா 100 மைனஸ் நஷ்டம் டிவைடட் பை 100 இன்ட்டு அடக்க விலை. அடுத்தது எயித்து FORMULA பாருங்கள். எயித்து FORMULA அடக்க விலை. அடக்க விலை வந்து கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. என்ன கொடுத்தனா நஷ்டம் பர்சன்டேஜில் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்படி கண்டுபிடிக்க சொல்லும் போது 100 டிவைடட் பை 100 மைனஸ் நஷ்டம் இன்ட்டு விற்ற விலை. விற்ற விலை இது வந்து நஷ்டம் வந்து பர்சன்டேஜில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வேல்யூ தான் நம்ம எழுத போகிறோம். ஓகேங்களா? நஷ்டம் பர்சன்டேஜில் வந்து கொடுத்து அடக்க விலை வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னா 100 டிவைட் பை 100 மைனஸ் நஷ்டம். ஸோ இந்த ஃபார்முலாலேருந்து தான் வந்தது, ஒன்றும் கிடையாது. அடக்க விலையை நம்ம ஈக்குவல் இந்த பக்கம் கொண்டு போகும்போது இது வந்து இந்த பக்கம் மல்டிப்ளிகேஷனில் மேலே வர்றதுனால இங்கே உள்ள வேல்யூஸை நம்ம தலைகீழாக மாற்றுறோம். ஓகேங்களா? அடுத்தது நைன்த்து FORMULA பாருங்கள். நைன்த்து ஒன் தள்ளுபடி வந்து கண்டுபிடிக்க சொல்கிறது. தள்ளுபடி வந்து அமௌண்ட்டில் வந்து கண்டுபிடிக்க சொல்கிறது. ஓகேங்களா? தள்ளுபடி வந்து அமௌண்ட்டில் வந்து என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா தள்ளுபடி ஈக்குவல் டு குறித்த விலை மைனஸ் விற்பனை விலை. ஸோ இது வந்து நம்ம எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம். குறித்த விலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேக் வந்து அந்த பொருள் மேலே ஒட்டியிருப்பாங்க, கடைக்காரராக ஒட்டுறது. குறித்த விலை வந்து அதில் 100 ரூபான்னு போட்டிருக்கு அப்படின்னா ஸோ இவ்வளவு தள்ளுபடி போக வந்து கடைக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து ஒரு 80 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தள்ளுபடி எவ்வளவு ஆயிருக்கு? 20 ரூபா நமக்கு தள்ளுபடி ஆயிருக்கு. ஸோ அது மாதிரி வந்து தள்ளுபடி என்ன அப்படிங்கிறது மாதிரி கொஷின் வந்து வரும். ஸோ அப்போ குறித்த விலை 100லேருந்து 80 வந்து மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா 20 நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ 20 ரூபா தள்ளுபடி ஆயிருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்கலாம். இந்த FORMULA வந்து இதுலேயும் வந்து சம் வந்து வரும். ஓகேங்களா? தள்ளுபடி வந்து ரூபாயில் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான FORMULA தள்ளுபடி ஈக்குவல் டு குறித்த விலை மைனஸ் விற்பனை விலை. ஸோ அதுக்கு அடுத்தது தள்ளுபடி வந்து பர்சன்டேஜில் வந்து கொடுத்தாங்கன்னா, தள்ளுபடி வந்து பர்சன்டேஜில் வந்து கொடுத்து தள்ளுபடி என்ன அமௌண்ட் அப்படிங்கிறத வந்து கேட்டாங்கன்னா இந்த FORMULA, அதாவது 10th formula, 20% தள்ளுபடி, 25% தள்ளுபடின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி பர்சன்டேஜில் கொடுத்து தள்ளுபடி என்ன அமௌண்ட் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு தள்ளுபடி கண்டுபிடிக்கிறதுக்கு தள்ளுபடி ஈக்குவல் டு தள்ளுபடி பர்சன்டேஜ். ஓகேங்களா? பர்சன்டேஜில் வந்து கொடுத்து கேட்டாங்கன்னா டிவைடட் பை 100 இன்ட்டு குறித்த விலை. குறித்த விலை அப்படிங்கிறது வந்து தள்ளுபடி வந்தாலே அந்த இடத்துல குறித்த விலை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? குறித்த விலை வந்தாலே அந்த இடத்துல தள்ளுபடி வந்து எங்கேயாவது வந்திருக்கும். அடுத்த FORMULA பாருங்கள், 11th one, குறித்த விலை வந்து கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. குறித்த விலை. ஓகேங்களா? குறித்த விலை வந்து கண்டுபிடிக்க சொன்னாங்க அப்படின்னா அதுக்கான FORMULA வந்து பாருங்கள், 100 ப்ளஸ் லாபம், 100 ப்ளஸ் லாபம் டிவைடட் பை 100 மைனஸ் தள்ளுபடி, தள்ளுபடி இன்ட்டு அடக்க விலை. ஓகேங்களா? அடக்க விலை. குறித்த விலை வந்து கேட்டிருந்தாங்கன்னா 100 ப்ளஸ் லாபம் டிவைடட் பை 100 மைனஸ் தள்ளுபடி இன்ட்டு அடக்க விலை. அடுத்த FORMULA 12வது FORMULA. 12வது FORMULA வந்து பாருங்கள், அடக்க விலை, இதே அடக்க விலை இந்த ஃபார்முலாலேருந்து இது வருது. அடக்க விலை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்கன்னா அடக்க விலை ஈக்குவல் டு 100 மைனஸ் தள்ளுபடி, தள்ளுபடி டிவைடட் பை 100 ப்ளஸ் லாபம் இன்ட்டு குறித்த விலை. ஓகேங்களா? இது என்ன அடக்க விலை? நம்ம முன்னாடி வந்து பார்த்த ஃபார்முலாலேயும் அடக்க விலை வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் அடக்க விலைன்னா எந்த அடக்க விலை நான் பார்க்குறது, எந்த FORMULA எடுத்துக்கிறதுன்னு ஒரு குழப்பம் வரும். அடக்க விலைன்னு கொடுத்துட்டு அங்கே எங்கேயாவது கொஷினில் தள்ளுபடி குறித்த விலை அப்படின்னு சொல்லி மென்ஷன் ஆயிருந்தது அப்படின்னா இந்த FORMULA எடுத்துக்கணும். ஓகேங்களா? குறித்த விலைன்னு சொல்லிட்டாலே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி அதெல்லாம் இருக்கும். ஸோ அடுத்தது 13வது FORMULA. இந்த 13, 14, 15 கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த FORMULA வந்து கொஷினில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, ஸோ எக்ஸோட மதிப்பு ஏதாவது வந்து ஒரு கொடுத்துருப்பாங்க. எக்ஸோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா அடக்க விலையாக கொடுத்து, அடக்க விலை அது வந்து ஒய்யோட விற்பனை விலைக்கு ஈக்குவலாக இருக்கும். ஓகேங்களா? ஒய் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை விலை, விற்பனை விலை. எக்ஸ் பொருட்களோட அடக்க விலை ஒய் பொருட்களின் விற்பனை விலைக்கு சமம், அதாவது ஈக்குவலாக இருக்கும், சமம் அப்படின்னு சொல்லி கொஷினாக வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு என்ன ஃபார்முலான்னு பார்த்தீங்கன்னா லாபம் பர்சன்டேஜ் equal to X minus Y divided by Y into 100. ஓகேங்களா? ஸோ இந்த FORMULA வந்து யூஸ் பண்ணணும். இதுவே ஆன்சரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைனஸில் வந்தது, ஆன்சரை வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணும்போது மைனஸில் வந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம நஷ்டமாக நோட் பண்ணணும், நஷ்டம். ஓகேங்களா? ப்ளஸில் வந்தது அப்படின்னா அதை வந்து லாபமாக எடுத்துக்கணும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நம்ம எக்ஸாம்பிள் சம்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு நல்லாவே புரியும். அதாவது எக்ஸ் பொருட்களோட அடக்க விலை ஒய் பொருட்களோட விற்பனை விலைக்கும் சமம் அப்படின்னு சொல்லி கொஷினாக கேட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 14வது FORMULA, ரெண்டு தொடர் தள்ளுபடி கொடுத்துருப்பாங்க, ரெண்டு தொடர் தள்ளுபடி. ஓகேங்களா? இதுவும் நம்ம வந்து எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா நல்லா புரியும். முதல்ல வந்து இந்த ஃபார்முலாலாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இரண்டு தொடர் தள்ளுபடி, அதாவது ஏ பர்சன்டேஜ் அப்புறம் பி பர்சன்டேஜ். ஓகேங்களா? இந்த மாதிரி ரெண்டு தொடர் தள்ளுபடி வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா விற்பனை விலை வந்து கேட்பாங்க. விற்பனை விலை வந்து கண்டுபிடிக்க சொல்லுவாங்க, விற்பனை விலை. ஓகேங்களா? ஸோ இதுக்கு என்ன FORMULA அப்படின்னா 1 - A by 100, அதுக்கு அடுத்தது 1 - B by 100, B by 100 into குறித்த விலை, குறித்த விலை. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 15வது FORMULA. 15வது FORMULA வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தொடர் தள்ளுபடி வந்து பார்த்தோம் பார்த்தீங்களா, மூணு தொடர் தள்ளுபடி வந்து கேட்டிருப்பாங்க. மூணு தொடர் தள்ளுபடி வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதாவது ஏ பர்சன்டேஜ், அதுக்கடுத்தது பி பர்சன்டேஜ், அதுக்கடுத்தது சி பர்சன்டேஜ், அது மாதிரி மூணு தொடர் தள்ளுபடி வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா தள்ளுபடி ஈக்குவல் டு 1 minus 1 minus A divided by 100, 1 minus B divided by 100, 1 minus C divided by 100 into 100%. ஓகேங்களா? இந்த மாதிரி மூணு தொடர் தள்ளுபடி A percentage, B percentage, C percentage வந்து கொடுத்து தள்ளுபடி வந்து கண்டுபிடிக்க சொன்னால் தள்ளுபடி equal to 1 minus into 1 minus A divided by 100, 1 minus B divided by 100, 1 minus C divided by 100 into 100%. ஓகேங்களா? இந்த FORMULA யூஸ் பண்ணி அந்த சம்மை சால்வ் பண்ணலாம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எக்ஸாம்பிள் சம்ஸ் வந்து பார்த்துட்டா எல்லாமே நல்லா புரியும். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம எக்ஸாம்பிள் சம்ஸ் வந்து பார்ப்போம். So thank you friends, this is Vijay from Dhuruvam Academy.